ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் one two one angel number type பண்ணுங்கள். இந்த ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் நீங்கள் அடிக்கடி எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா இதோட மீனிங் என்னென்னா, இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் பயங்கரமாக கனெக்டான ஒரு மீனிங். இது எனக்கு அப்படியே நடந்துச்சு. ஸோ இந்த ஒன் டு ஒன் மீனிங்னா, இப்போ வந்து நம்மக்கிட்ட நிறைய கேதர் பண்ணியிருப்போம் விஷயம், நிறைய எனர்ஜிஸ் இருக்கும். ஆனால் அதை வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணாமல் இருப்போம், அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் இருப்போம், அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருப்போம். நீங்கள் ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த முடிவோடு இருக்குமே தவிர நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகாமல் இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டாட்டிக் எனர்ஜி நம்ம கூட ஒன்று இருக்கும்ல, ஏதாவது தொட்டால் வந்து கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி தெரியாமல் யாரையாவது தொட்டால் அப்படி டிக் டக்குன்னு வந்து கையெடுப்போம்ல, அது வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிறைய எனர்ஜி கேதர் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அதை பெட்டராக ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன விஷயம் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை ரொம்ப சிறப்பாக அதிர்ஷ்டத்தோட சேர்த்து உங்களால் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்ல சிலர் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லாங் டைம் இழுத்து விட்டுருவாங்க. ஏதாவது வந்து இப்போ வாங்க தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வைக்கிறது, இல்லை வேறவங்க மூலியமா வந்து இப்போ கொடுக்க முடியாது அப்புறமா கொடுக்க முடியும், வேற ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சில விஷயங்களை சொல்லி அனுப்புறது, இந்த மாதிரி விஷயத்த பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னாலுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கொடுங்க. சிலர் வந்து உங்ககிட்ட ரொம்ப பொய் சொல்லி பணம் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா விசாரித்து கொடுக்கறது ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் வேற எந்த அடுத்தவங்களுக்காக லீகல் விஷயத்துலையும் தலையிடுறீங்க அப்படின்னா அது ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. வேற யாருக்காக நீங்கள் பணம் வாங்கி கொடுத்து ஒரு மீடியேட்டர் வேலையாக பண்ணுறீங்க, ஒரு ஹெல்ப்பாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னாலும் சரி, இல்லை கமிஷன் பேஸ்டு பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னாலும் சரி, அதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்கணும். இல்லைன்னா பண்ணாமலே விட்டுருங்க இந்த வாரம். ஏன்னா அது தேவையில்லாமல் சிக்கிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் சைன் போடுறீங்க அப்படின்னா அந்த சைன் போட்டதெல்லாம் ப்ராப்பராக படிச்சுட்டு அதெல்லாமே ஓகேவான்னு பார்த்துட்டு சைன் போடுங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு ட்ராப் மாதிரி அது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இந்த வாரம். அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ஒன்றும் குழப்பம் இருக்காது. ஹெல்த் வைஸ் நல்லா இல்லாமல் இருந்ததெல்லாம் சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வேறு பக்கம் வேறு டாக்டர்ஸ் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்படும். ஒரு புதுசாக வந்து ஒரு நியூ ஒப்பீனியன் எடுப்பீங்க, அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள் வேறு ஊரில் இருக்காங்க, வேறு நாட்டில் இருக்காங்கன்னா அவங்க வந்து சில சின்ன சின்ன சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் சேர்த்தி ஃபாலோ பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப எஃபர்ட் போடணும், இல்லைன்னா சைலண்ட்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சா இப்போ ஒரு உங்கள் மேலே ஒரு ப்ளேம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு இதுலேயும் எக்ஸ்பிளனேஷனை தெளிவாக கொடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஓவர் திங்கிங்கில் இருப்பாங்க. அந்த ஓவர் திங்கிங்கில் நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்களால வந்து அதை இன்னும் அக்செப்ட் பண்ண முடியாது, இன்னும் சண்டை பெருசாக தான் ஆகும். ஸோ சில பிரச்சனைகள் ரிலேஷன்ஷிப்பில் வருதுன்னா அது கொஞ்சம் டைம் கொடுங்க, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுங்க, கம்யூனிகேஷனை பெட்டர் ஆக்குங்க, தானாக அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். உங்களோட பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் குழப்பத்தை கொண்டு விடுதே தவிர மித்தபடி வேற ஒன்றும் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் கிடையாது. கம்யூனிகேஷனை பெட்டராக பண்ணணும், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் புது புது ஐடியாஸ்லாம் வரும். புது புது வேலைகள்லாம் செய்யணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே பர்ஃபெக்டாக செய்வீங்க. புது சில இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க, சேரிட்டி ஒர்க் பண்ணுவீங்க. சில இடத்துல வந்து யாராவது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கனாலே அவங்களுக்கு சரியாக போயிடும். அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி நல்லா இருக்குது. அதனால அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதே உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஒரு பர்பஸாக இருக்குது, லைஃப் பர்பஸாகவே இருக்குது உங்களுக்கு. சில இடத்துல வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பவர்லெஸ்ஸான பொசிஷன் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இந்த இடத்துல நம்ம வந்து என்னடா நமக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி சில இடத்துல உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கண்டுக்காமல் அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் உங்களோட வேலையில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறதே போதும். உங்களுக்கு யார் இம்பார்ட்டண்ட்டோ அவங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா போதும். சில இடத்துல உங்களுக்கு மதிக்காத இடத்துல போகாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த வாரம். ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் ஏதாவது ரொம்ப பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது உங்களுக்கு. அதுக்கு மேலே ஹெல்த் வைஸ்னால் ஏதாவது சின்ன சின்ன தலைவலிகள் மட்டும்தான் வரும், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட ரொம்ப லவுடு ஒன்ஸ் சொல்கிற பேச்சை கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சில இடத்துல நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி சில இடத்துல வந்து கொஞ்சம் அடமெண்ட்டாக போவீங்க. அது இல்லாமல் அவங்க நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டிங்கன்னா அது உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. டைமுக்கு தூங்க, டைமுக்கு சாப்பிடுன்னு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை இந்த பொருள் சாப்பிடு இது சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப பெட்டராக உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஒரு பயமில்லாத தன்மை வந்து உங்களால் வந்து ஏற்படுத்த முடியும், உங்களுக்கு ஏற்படுத்திக்க முடியும். அந்த அளவுக்கு எனர்ஜி வந்து இருக்குது. யாராவது வந்து உங்களை ஏதாவது வந்து பயமுறுத்தணும், உங்களுக்கு வந்து ஏதாவது பொய் சொல்லி பயமுறுத்தணும்னா நீங்கள் அதெல்லாம் வந்து கண்டுக்க கூட மாட்டீங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்களை ட்ராப் ப ட்ராப் பண்ணணும், சில பிஸ்னஸ் ஐடியாஸை சொல்லி வந்து உங்களை ஏமாற்றணும்னா நீங்கள் அதெல்லாம் வந்து மைண்ட் பண்ணக்கூட மாட்டீங்க. அவ்வளோ தெளிவாக உங்களுக்கு இருக்குது. உங்களோட லைஃப்பில் வந்து இப்போ சில புது பர்சன் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அவங்கனால அவங்க வந்து ரொம்ப ட்ரஸ்ட் வர்தின்றதை ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லா கான்ஃபிடெண்ட்டாக உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அவங்க உங்களோட லைஃப்பில் வந்திருக்காங்க அப்படின்னா மினிமம் ஃபோர் மந்த்ஸ் ஆகுது உங்கள் கூட நல்ல டீப்பர் கான்டாக்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க உங்களுக்கு நல்ல ஐடியாஸை கொடுப்பாங்க. பண ரீதியான விஷயத்துக்கு ரொம்ப பெட்டர் ஐடியாஸும் பெட்டர் சப்போர்ட்டும் அவங்களால வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பணமே நீங்கள் நீங்கள் தான் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் வேத வாக்காக எடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். இதனால உங்களுக்கு நல்ல நல்ல நியூஸஸ்லாம் கிடைக்கும். ரொம்ப லக்ஸுரியான லைஃப் வாழ்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு வந்து தேவையான பொருட்கள், ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு பணம் சேர்க்கறது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நல்லா நிறைய பணம் சேர்த்தி வச்சிடுறது, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பரவாயில்ல நான் இவ்வளோ பணம் சேர்த்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் சில ம மனிதர்கள்னால சில மனிதர்களால ஒரு பர்சன் ரொம்ப லாங் டைமில் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் தெரிஞ்ச பர்சனாக இருப்பாங்க. அவங்கனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்க சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் நீங்கள் பண்ணுறது, ஒரு கிஃப்ட் கொடுக்கறது, இல்லை வார்த்தைகள்ல அவங்களுக்கு ஒரு thank you சொல்கிறது, மனசு சந்தோஷப்படுற மாதிரி, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு தேங்க்யூமே வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். பல thank you அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஈர்ப்பு, பெட்டரான ஃபினான்ஷியல் அட்ராக்ஷன்ஸ்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா பண்ண முடியும் உங்களால். இது ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியும். இதில் வந்து உங்களோட ஃபேமிலி பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது இப்போ வந்து அந்த பார்ட்னர்ஷிப்பில் ஒரு டீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டீலை வந்து ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரே மாதிரி சாய்ஸாக இருக்கும் ரெண்டு பேருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு பெட்டராக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன சீட்டிங் எல்லாம் உங்களை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து போனால் போயிட்டு போகுதுன்னு தான் நீங்கள் விட்டாகணும். ஏன்னா ரொம்ப சின்ன சீட்டிங்காக இருக்கும். ஸோ யாராவது வந்து சின்னதாக வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா பொருளை நூறுரூவாய்க்கு வித்துறது, நூறுரூவா பொருளை இரநூறுவாய்க்கு வித்துறது, அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி சீட்டிங்லாம் நடக்கும். பட் ஓகே, அவங்க பொழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டுற வேண்டியதுதான், வேற ஒன்றும் ஆப்ஷன் இல்லை. அதே மாதிரி உங்களையும் வந்து சிலர் யாராவது சில ஸ்கேம் பண்ணுற மாதிரி விஷயத்துக்கு உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு புதுசாக வந்து யாராவது வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதுக்குள்ளே சிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஒரு சின்ன சின்ன சீட்டிங்கில் மட்டும்தான் நீங்கள் போவீங்களே தவிர பெருசாக சிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான டைமாக இருக்குது. அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்திருக்கிறதே ஸ்டார் கார்டு. ஸ்டார் கார்டு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இவ்வளோ பிளெஸிங்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் பெருசாக போய் மாட்ட மாட்டீங்க. அழுங்காமல் போகிற மாதிரி போயிட்டு திருப்பி ஒடியாந்துருவீங்க. எங்கேயுமே யாருக்கிட்டையும் சிக்க மாட்டீங்க. ஸோ அதனால டைம் நல்லா இருக்கனால உங்களோட பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப அடுத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஹோப் கொடுப்பீங்க. உங்களோட வைப் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கனால அந்த இடத்துல நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப கூட இருக்கிறவங்க சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக பேசுவீங்க, ஓப்பனாக இருப்பீங்க. அது எல்லாமே நல்லது தான். ஆனால் சில நேரம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுன்னு சொல்லிட்டு சில இடத்துல வந்து கொஞ்சம் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஓப்பனாக திட்டுறதையும் வந்து ஓப்பனாக திட்டிடுவீங்க. உங்களோட லவ்வையும் வந்து பர்ஃபெக்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால திட்டுறப்ப கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டிட்டீங்கன்னா சேஃபாக இருக்கும், பின்னாடி பிரச்சனை இல்லாமல். அதே மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க இந்த வாரம். சேஃபாக இருக்கிறது உங்களாலேயே சென்ஸ் பண்ண முடியும்.
நல்லா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஒரு நல்ல பார்ட்டி டைம் பண்ணுறதுக்கு, எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களோட ஃபுட்டெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான பிளான்லாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஈக்குவலாக வந்து நீங்கள் நிறைய கேதரிங்லாம் போகிறப்ப சில இடத்துல உங்களோட ஃபுட் அண்ட் டயட்டெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட பிளான் பண்ணியிருக்கீங்க, நான் இன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணால் நீங்கள் ஒரு ஒம்பது பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த ஒம்பது பிளானில் எட்டு பிளான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றுறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டாலே சோலார் பிளெக்சஸ் சக்ரா தான் இது. ஸோ சோலார் பிளெக்சஸ் சக்ரா ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தெளிவாக நீங்கள் உட்காந்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆன்சைட்டி ஃபீலும் இருக்காது. ஆன்சைட்டி ஃபீல் வரதே வந்து நிறைய வேலை இருக்குது, ஆனால் எதை எங் எங்கே எப்படி செய்யறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் உங்களுக்கு அந்த பதட்டம்லாம் வரும். இந்த வாரம் உங்களுக்கு அந்த பதட்டமே இருக்காது. நீங்கள் போட்ட வேலையை தெளிவாக கரெக்டாக ஒரு சோம்பேறித்தனம் படாமல் பண்ணிடுவீங்க. அதனால அந்த பத